வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் சென்ட்டுங்க, ஒரு ஐநூறு சதுரடி பில்டப் ஏரியா. இது வந்து ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. தெற்கு பார்த்த வீடுங்க, சரிங்களா? இந்த வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த வீட்டில் உள்ள இண்டிவிஜுவல் போர் வந்துடுது. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படி வந்துடுது பாருங்கள். பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். இப்படி வருது. சைடு பூரா பாருங்க, மேலே வரைக்கும் டைல் ஏற்றிட்டாங்க. இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல கோக்காளி வச்சுருக்காங்க. வாஷிங் மிஷின் இந்த இடத்துல வச்சுக்கலாம், இல்லைன்னா இன்வெர்ட்ரு வச்சுக்கலாம். இன்வெர்ட்டருக்கு அந்த கனெக்ஷன் பவர் ப்ளக் இந்த கொடுத்துருக்காங்க. கரண்ட் இல்லை. ஹால் வந்து இந்த மாதிரி வந்துடுதுங்க பாருங்கள். மேலெல்லாம் இந்த மாதிரி பால் சீலிங் அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு நூற்றி இருபது சதுரடி வரைக்கும் வரக்கூடிய ஒரு ஹாலுங்க. டோர் பாருங்கள், தேக்கில் அழகாக போட்டிருக்காங்க பாருங்களேன். பாலிஷ் பண்ணி அந்த டோரை உங்களுக்கு காட்டுறேன். தேக்கு டோரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நேர்த்தியாக நல்லா பாலிஷ் பண்ணி டோர் நல்லா அமைப்பாக ரொம்ப அழகாக இருக்குது. டிவி ஷோகேஸும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் இந்த மாதிரி வருதுங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க பாருங்கள், இப்படி வருது. கபோர்டெல்லாம் இந்த மாதிரி மேலே அழகாக நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. செல்ஃப் இந்த மாதிரி வந்துடுது. உள்ள ஒரு பெட்ரூமு, ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம் இது. மேலே பால் சீலிங் அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி காற்றோட்டமாக ஜன்னல் நல்லா இருக்குது.
மேலே இது மாதிரி கபோர்டு இருக்குது, நல்லா நிறுத்தி அழகாக பண்ணியிருக்காங்க. ஹால் சீலிங் எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. இங்கே வந்து உள்ளே வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது, அட்டாச்சு. வாட்டர் ஹீட்ரு இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குது. கரண்ட் இல்லாமல் இருக்குது, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கிளியரன்ஸாக இருக்காது. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வருதுங்க. கீழே ஒரு பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது டூ பிஹெச்கே வீடுங்க. இருபத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. டபுள் பெட்ரூம் வீடு. முன்னாடி வந்து பார்க் ஸ்பேஸுங்க. அந்த இடம் ஐடியலாக தான் கிடக்கும். இந்த மாதிரி வந்துடுது. மொட்டை மாடி, அதில் ஒரு பெட்ரூம் வந்துடுது. ஏரியா ஃபுல்லாக வீடுகள் தான். பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க வீடு. முன்னாடி பார்க் ஸ்பேஸு, அதனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம கார் நிப்பாட்டிக்கலாம். இந்த மாதிரி வருது. மேலே பால் சீலிங் நல்லாயிருக்கு. நல்லா காற்றோட்டமான ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் பாருங்கள், ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. மேலே எல்லாமே கப்போர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு ஏழு அடி வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க. இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குன்னா பேசிக்கலாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாம். வீடு கட்டுமானம் அருமையாக இருக்குது.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருது. மேலே எல்லாமே தட்டோடு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே இந்த பெட்ரூம் மாடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மேலே வந்து டேங்க் வந்துடுதுங்க. வாட்டர் டேங்க் ஒரு தௌசண்ட் லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. இங்கே வந்து ஒரு குழா கொடுத்துருக்காங்க. மாடியில் நம்ம துணிகள் துவைக்கனாலும் துவைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, மேலே வந்து டேங்கு கொடுத்துருக்காங்க, வாட்டர் டேங்க். இந்த மாதிரி வருதுங்க இந்த வீடு. மேலும் நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.